மக்கள் வம்பு பேசுவதை கேட்கக்கூடிய ஒரு கான்ஸ்பிரசியை உணரக்கூடிய மனோநிலை இருக்கிறதுனால தான் குழுமமாக இருக்கிறோம் என்று எழுதுறார். எவ்வளவு ஆகல மீன் உணவு, நல்ல கோழிக்கறிகள்லாம் சாப்பிட்டு நம்ம உடலை வலுவாக வைத்து கொண்டோம் நினைச்சானா அது சாத்தியம் இல்லை. அது ஓரளவுக்கு உடலுக்கு வலு கொடுக்கும். ஆனால் இப்போ என்ன புரிந்து கொண்டாங்க, இது மாதிரியான நலமாக இருக்கணும். 8 கோடி பேர் வச்சுக்கிட்டோம்னா 1 கோடி பேர் இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வெறும் 10லிருந்து 10 இந்த நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது. எனக்கு லேசாக சர்க்கரை கூடுற மாதிரி இருக்கா, என்னுடைய சர்க்கரை கட்டுப்பாடை விட்டு விலகி இருக்கிறதா, நான் எப்படி அதை சரி செய்து கொள்வது அப்படிங்கிற புரிதல் நமக்குள்ள இருக்கணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நிறைய குட்டி குட்டி பிள்ளைங்க நம்மளை சுற்றி இருப்பாங்க. உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய சகோதரர் நோயாளி வருவதற்கான சாத்தியம் 50% மேலே. அப்போ அவர்களை இந்த நோய்க்குள் வராமல் பார்த்துக்கொள்ளணும். நம்முடைய சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்கணும். நம்முடைய அடுத்த தலைமுறை இந்த நோய்க்குள் வராமல் இருக்கு என்பது வெறுமன வயிறை நிரப்புறதாகவோ இல்லை வாய்க்கு ருசியாகவோ இருந்த காலம் போதும். இனிமேல் அது பசிக்கும் ருசிக்குமானது மட்டும் இல்லை, அதை தாண்டி ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் மட்டும்தான் அது. ஒருத்தருக்கு லிவர் வேலை செய்யலைன்னா லிவரோட பீஸ் எடுத்து வெளியே வச்சுக்கலாம். அப்படி வேறு ஒரு உடல்ல பணத்தை போய் கொடுத்துட்டு சாப்பிட்றான்னா சாப்பிட முடியுமா? முடியாது. அப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னா என்ன பண்ணலான்னா, இவனுடைய குடலை கீறி அந்த குடலுக்குள்ள கட்டுப்பாடு இருக்கும், அந்த கட்டுப்பாடை உடைச்சிட்டு இந்த பாக்டீரியா உள்ளே போகுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் தான் சொல்ல ஆரம்பிச்சான், டேய் பாக்டீரியா உள்ளே இருக்கிறது வெறும் உன்னோட அஜீரணத்துக்கு மட்டும் இல்லை, நேரடியாக பேசுவது விலங்கினங்களுக்கு இருக்கு. மனிதன் வம்பு பேசுவதும் காசிப்பிங் அப்படிங்கிற வார்த்தையை அவர் அடிக்கடி யூஸ் பண்றார். வம்பு பேசுவதற்குரிய விஷயங்கள் வச்சதுனால ஆட்டோமேட்டிக்காக அவர்களுக்கு மக்கள் வம்பு பேசுவதை கேட்கக்கூடிய ஒரு கான்ஸ்பிரசியை உணரக்கூடிய மனோநிலை இருக்கிறதுனால தான் குழுமமாக இருக்கிறோம் என்று எழுதுறார். எவ்வளவு ஆச்சரியமா இருக்குன்னா, இன்னைக்கு நமக்குள்ள வேறுபாடு வருவதற்கான ஒரு அடிப்படை காரணமும் இதுல கான்ஸ்பிரசியை வளர்ப்பதற்கான வாட்ஸ்அப்புங்கிற விஷயம் உள்ள இருக்கிறதுனால யாருக்கும் யார் மேலேயும் நம்பிக்கை கிடையாது. இந்த நம்பிக்கையற்ற தன்மையை உருவாக்கி அன்னைக்கு ஒரு குரங்கு பேசுற விஷயத்திலிருந்து மனுஷன் எப்படி வம்பு பேச ஆரம்பிச்சானோ இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கும் நாம குழுமமா இருக்கிறது, கட்சிகளாக இருப்பது, ஜாதிகளாக இருப்பது, நமக்குள்ளே ஒரு வேறுபாடை வளர்த்து ஆனால் அதை வைத்து கொண்டு நகர்ந்து கொண்டே இருப்பதற்கு அடிப்படை காரணம் இந்த வம்பு பேசக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்லி அவர் எழுதுறார். இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதற்கு சொல்கிறேன், ஏன் இது வந்து இதற்கும் நம்முடைய ஆரோக்கியத்திற்கும் மிக மிக ஒரு அடிப்படையான புரிதல் இருக்கிறது நண்பர்களே. நாம் நினைக்கிற மாதிரி வெறுமனே நம்ம நல்ல ஆரோக்கியமான உணவை நம்ம சாப்பிட்டுக்கலாம், நல்ல சிறுதானிய உணவு சாப்பிட்டுப்போம், இல்லை நல்ல காய்கறிகள், நல்ல புலாலில் நல்ல மீன் உணவு, நல்ல கோழிக்கறிகள்லாம் சாப்பிட்டு நம்ம உடலை வலுவாக வைத்து கொண்டோம் நினச்சானா அது சாத்தியம் இல்லை. அது ஓரளவுக்கு உடலுக்கு வலு கொடுக்கும். ஆனால் இப்போ என்ன புரிந்து கொண்டாங்க, இது மாதிரியான கொரோனாக்கள் வந்ததுக்கப்புறம் என்ன புரிந்து கொண்டார்கள்னு எடுத்தீங்கன்னா, என்னுடைய உடல் நலமாக இருக்கிறதுனா என் நுரையீரல் நல்லா வேலை செய்யுது, என்னுடைய இதயம் நல்லா வேலை செய்யுது, என்னுடைய ஈரல் நலமாக வேலை செய்யுது, என்னுடைய சிறுநீரகம் கழிவுகளை சரியாக வெளியேற்றுகிறது அப்படின்னா நலமாக இருக்கேன்னு நினச்சா நம்ம முட்டாள். அது மட்டும் இல்லை, அது மட்டும் பத்தாது. 1970களுக்கு அப்புறம் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, மனம் நலமாக இருக்கணும், என் உள்ளம் நலமாக இருக்கணும், மன அழுத்தம் இருக்கக்கூடாது, மன வேறுபாடு இருக்கக்கூடாது, மனம் வந்து ஒரு எப்பொழுதும் ஒரு குதூகலத்தோட ஒரு நிறைவுத்தன்மையோட இருந்தால் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதுவும் இல்லை. கோவிட் நேரத்தில் உடல் நல்லா இருந்து மனம் நல்லா இருந்து நல்ல மூச்சு பயிற்சியெல்லாம் பண்ணி கரெக்டாக யோகா பண்ணிட்டு இருந்தவங்களையும் கொரோனா கொத்திட்டு போயிடுச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உடல் நலமாக இருக்கணும், மனம் நலமாக இருக்கணும். அதை தாண்டி இங்கே இவ்வளோ பேர் உட்கார்ந்துருக்கிறோமே, இதுக்கு அடியில் இந்த மண்ணுக்கு அடியில் மண்புழுக்கள் இருக்கும், அந்த மண்புழு நலமாக இருக்கணும். 8 கோடி பேர் வச்சுக்கிட்டோம்னா 1 கோடி பேர் இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வெறும் 10-11% மக்கள் தான் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கான். சர்க்கரை நோய் இருக்கு, ஆனால் எனக்கு HbA1c 6.5க்குள்ளே இருக்குது சார், 6க்கு மேலே போகிறதில்ல சார், ஃபாஸ்டிங் எப்போவுமே 110 தான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க வெறும் 10% தான். மீதி எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு நியூ இயர் சார், இன்னைக்கு சக்கரை பொங்கல் சாப்பிடலைன்னா எப்படி, இன்னைக்கு வந்து மைசூர் பாவு கொடுத்துட்டாங்க சார், நான் எப்படி வேண்டான்னு சொல்கிறது, வந்த இடத்துல காஃபியில் சுகர் போட்டு கொடுத்துட்டாங்க, நான் எப்படி வேண்டான்னு சொல்கிறது, இப்படி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி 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 சர்க்கரையை கட்டுப்பாடு இல்லாமல் வச்சுருக்காங்க. இன்னும் சில பேர் கொஞ்சம் பேர் இருக்காங்க பயங்கரமான அறிவாளி, அந்த கான்ஸ்பிரசி மைண்ட் இருக்காங்க, சர்க்கரைன்னு ஒரு வியாதியே கிடையாது, இதெல்லாம் கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க, எல்லாவனும் சேர்ந்து நம்பரை மாற்றி மாற்றி சொல்லிட்டு மருந்து விற்கிறதுக்காக சர்க்கரை வியாதியை உருவாக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து அவர்கள்லாம் ஒரு வேன் பிடிச்சி சர்க்கரை ஆஸ்பத்திரியை போய் பார்த்தாங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய சிக்கல்களை தெரியும். ஏன் இதை ரொம்ப வலியுறுத்தி சொல்கிறேன் அப்படின்னா, அலட்சியம் இருக்கக்கூடாது. எந்த ஒரு மருத்துவனாலும் எடுத்துக்கோங்க, சித்த மருத்துவமோ ஆயுர்வேதமோ நவீன மருத்துவமோ இல்லை வேறு மரபு மருத்துவ சிகிச்சைகள் எது வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கணும். சரி, நோயை எப்படி கட்டுப்பாட்டில் வச்சிருக்குது? ஏன் நான் சொல்றேன்னா, 10% தான் பாதிச்சிருக்கா கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 90 லட்சம் பேர் கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரையோடு தமிழ்நாட்டில் உலாவிக்கிட்டு இருக்காங்க.
சரி, இந்த 90 லட்சம் பேரில் மருத்துவ அறிவியல் என்ன சொல்லுது அப்படின்னா, 30% அந்த 90 லட்சத்தில் 30% பேர், அப்போ எவ்வளவு கணக்கு, 30 லட்சம் பேருக்கு தங்களுடைய ஆயுட்காலத்தில், இப்போ தமிழ்நாட்டினுடைய ஒரு சராசரி ஆயுட்காலம் 75 வயசு, 72 73 வயசு வரைக்கும் இருக்கலாம். ஸோ தங்களுடைய ஆயுட்காலத்தில் ஏதாவது ஒரு மாரடைப்போ புற்றுநோயினுடைய ஒரு தாக்கமோ இல்லை என்றால் சிறுநீரக செயலிழப்போ கண்டிப்பாக வரும் என்று அறிவியல் சொல்லுது. அப்போ 30 லட்சம் பேருக்கு நோய் வரும் என்கிற ஒரு தன்மையோடு தான் அவ்வளோ பேரும் நம்ம இருந்துட்டு இருக்கோம். 1 2 இல்லைங்க, 30 லட்சம். அப்போ நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்புணர்வு என்ன அப்படின்னா, இந்த நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது. எனக்கு லேசாக சர்க்கரை கூடுற மாதிரி இருக்கா, என்னுடைய சர்க்கரை கட்டுப்பாடை விட்டு விலகி இருக்கிறதா, நான் எப்படி அதை சரி செய்து கொள்வது அப்படிங்கிற புரிதல் நமக்குள்ள இருக்கணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், நிறைய குட்டி குட்டி பிள்ளைங்க நம்மளை சுற்றி இருப்பாங்க. உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய சகோதரர்கள், சகோதரிகள், சின்ன பிள்ளைங்க. அடுத்த தலைமுறையை ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக பார்த்து கொள்ளணும். ஏன்னா இன்னைக்கு நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்து சர்க்கரை வியாதினா 60 வயசுக்கு மேலே வரும்னு இருந்துச்சு. இன்னைக்கு சர்க்கரை வியாதி சராசரியாக யாருக்கு வருதுன்னா 35 வயசு 30 வயசுல இருக்கிறவங்களுக்கு. இனி வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு 25 வயசு 20 வயசுல சர்க்கரை நோயாளிகள் பெரிய அளவில் கூடுவாங்க. 25 வயசுல இப்போ நமக்கு ஒருத்தருக்கு 45 வயசு 50 வயசுல சர்க்கரை வியாதி இருக்குன்னா, நம்ம பிள்ளை இன்னைக்கு 18 வயசு 19 வயசுல இருக்குன்னா, அவன் 25 வயதில் சர்க்கரை நோயாளி வருவதற்கான சாத்தியம் 50% மேல. அப்ப அவர்களை இந்த நோய்க்குள் வராமல் பார்த்துக்கொள்ளணும். நம்முடைய சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்கணும். நம்முடைய அடுத்த தலைமுறை இந்த நோய்க்குள் வராமல் இருக்கணும். என்ன செய்யலாம்? சர்க்கரைங்கிறது சர்க்கரை மட்டும் இல்லை, அதனுடைய துணை நோய்கள், இரத்த கொதிப்பு, அதுக்கப்புறம் இரத்த கொழுப்பு அதிகரிக்கிறது, உடல் எடை கூட இருக்கிறது, எப்படி பாதுகாப்பாக இருக்கலாம்? ஒரு சில விஷயங்களை மட்டும் கோர்த்து சொல்லிவிட்டு செல்லலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், நம்முடைய உணவு என்பது வெறுமன வயிறை நிரப்புறதாகவோ இல்லை வாய்க்கு ருசியாகவோ இருந்த காலம் போதும். இனிமேல் அது பசிக்கும் ருசிக்குமானது மட்டும் இல்லை, அதை தாண்டி ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் மட்டும்தான் அது நமக்கான உணவு. ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னு ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார்கள். ஃபங்க்ஷனல் ஃபுட்டுனா அது பசி ருசியை தாண்டி அது ஏதாவது ஒரு மருத்துவ பயனை கொடுக்கணும். ஒன்று லோ கிளைசிமிக்காக இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு நியூட்ரிட்டிவ் ஃபேக்டர் கொடுக்கணும், ஏதாவது ஒரு தெரப்பியூட்டிக் மாலிகூல் அதில் இருக்கணும். அப்படிலாம் இருந்தால் தான் அது ஃபங்க்ஷனல். அப்போ நம்ம காலையில் சாப்பிடக்கூடிய தேநீரோ காப்பியோ அதில் ஆரம்பித்து இரவு சாப்பிடக்கூடிய உணவு வரைக்கும் ஒரு ஒரு உணவிலும் அதில் என்ன கலந்திருக்கிறது, எதற்காக அது பரிமாறப்படுகிறது, எதை நமக்கு தேவையானது, இது என்ன நமக்கு செய்யுங்கிற புரிதல் நம்ம அத்தனை பேருக்கு இருக்கணும். அதெல்லாம் டாக்டர் சொல்லுவார், இல்லை நியூட்ரிஷனிஸ்ட் சொல்லுவாங்க, அவங்க சொல்லும்போது கேட்டுக்கொள்ளலாம்னு அலட்சியம் இருக்கக்கூடாது.
காலையில் தேநீர் எடுத்துப்போம். நம்ம காலையில் குடிக்கக்கூடிய ஒரு பானம், நம்ம காலகாலமாக என்ன குடித்துக்கிட்டு இருந்தோம்னா பெரும்பாலும் நீராகாரத்தை குடிச்சிட்டு இருந்தோம். ஒருத்தருக்கு லிவர் வேலை செய்யலைன்னா லிவரோட பீஸை எடுத்து வெளியே வச்சுக்கலாம். அப்படி வேறு ஒரு உடல்ல இருந்து பெற்ற ஒரு உறுப்பை எப்படி மாற்றி வைக்கிறாங்களோ அதே மாதிரி ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்னு சொல்லி ஒன்றை கொண்டு வந்தாங்க. அது என்ன சார் ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட்? மனித மலத்தை ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு கொண்டு போய் மாத்துறது. கேட்கவே எப்படி இருக்கு? ஒரு ஆரோக்கியமான ஒரு மனிதனுடைய மலம், அந்த மலத்தை அந்த ஃபீஸஸ் எடுத்து நம்ம குடலுக்குள்ள வைக்கிறது. மலத்தை போய் கொடுத்துட்டு சாப்பிட்றான்னா சாப்பிட முடியுமா? முடியாது. அப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னா என்ன பண்ணலான்னா, இவனுடைய குடலை வந்து கீறி அந்த குடலுக்குள்ள நல்லது செய்ய ஒரு நல்ல உடல்நிலையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய மலத்தை தூக்கி உள்ள வைக்கிறாங்க. அவனுக்கு வயிறு புண்ணெல்லாம் சரியா போச்சு, வயிற்றுளைச்சல் நோய் போயிடுச்சு, ரத்தம் போகிறது சீதம் போகிறது எல்லாம் சரியா போச்சு. கூட இன்னொரு விஷயம் நடந்துச்சு. யாருடைய மலத்தை எடுத்து கொண்டு வந்து வச்சாங்களோ அந்த மனிதன் மாதிரி இவன் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். வச்சது என்னமோ மலம் தான், ஆனா பிஹேவ் பண்ணது அவனை மாதிரி பிஹேவ் பண்ண, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் இது ஒரு அன்இன்டெண்டட் எஃபெக்டா இருக்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்த்தா தெரியுது, இந்த பாக்டீரியாக்கள் உள்ள போன உடனே அந்த பாக்டீரியாக்கள் மூளைக்குள் போய் பயனாகிறது. பிளட் பிரெயின் பேரியர்மாங்க. மூளைக்குள்ள போக முடியாத அளவுக்கு கட்டுப்பாடு இருக்கும். அந்த கட்டுப்பாடை உடைச்சிட்டு இந்த பாக்டீரியா உள்ள போகுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் தான் சொல்ல ஆரம்பிச்சான், டேய் பாக்டீரியா உள்ள இருக்கிறது வெறும் உன்னோட அஜீரணத்துக்கு மட்டும் இல்லை, உன்னுடைய சீரணத்துக்கு மட்டும் இல்லை, அது உன்னுடைய சிந்தனை வளம், உன்னுடைய எதிர்ப்பாற்றல், உன்னுடைய மெட்டபாலிசம் எல்லாத்துக்கும் இதுக்கு தேவைண்டு.